வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மோப்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிரம்பி வழியும் எண்பத்தி ஒன்பது நீர்த்தேக்கங்கள், தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையில் அபாய நிலையில் பத்தாயிரத்து எண்ணூற்றி பதிமூன்று இடங்கள், ஆய்வு செய்ய நாற்பத்தி ஐந்து குழுக்கள். ஐந்து மாவட்டங்களுக்கு மீண்டும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை நாளை வரை அமுலில். சரிந்து விழுந்த பாறை, பதுளையில் ஆறு குடும்பங்கள் வெளியேற்றம். கிழக்கு மாகாண ரயில் சேவைகள் இருபத்தி இரண்டு நாட்களுக்கு பின் மீண்டும் ஆரம்பம். டிட்வா சூறாவளியால் அழிந்த நெற்பயிர்கள், சில அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு. யாழில் கோர விபத்தில் சிக்கி குடும்ப பெண் உயிரிழப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊழியர்களுக்கு நீண்ட விடுமுறை. கடலில் நீராடிக் கொண்டிருந்த வெளிநாட்டு பிரஜைகளுக்கு நேர்ந்த விபரீதம், பறிபோன உயிர். இந்தியாவில் மூடுபனியால் நூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து. மட்டக்களப்பில் அதிகரிக்கும் ஆபத்து, மக்களுக்கு அவசர எச்சரிக்கை.
எமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பன விரிவான செய்திகள். தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் நீர்ப்பாசன திணைக்கள நிர்வாகத்தின் கீழுள்ள எண்பத்தி ஒன்பது நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் நிரம்பி வருவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான முப்பத்தி ஆறு பிரதான நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஐம்பத்தி இரண்டுக்கு மேற்பட்ட நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்ந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி பின்வரும் மாவட்டங்களில் உள்ள நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்து வருகின்றன. அம்பாறையில் மூன்று நீர்த்தேக்கங்களிலும், அனுராதபுரத்தில் ஒன்பது நீர்த்தேக்கங்களிலும், பதுளை மாவட்டத்தில் நான்கு நீர்த்தேக்கங்களிலும், மட்டக்களப்பில் இரண்டு நீர்த்தேக்கங்களிலும், ஹம்பாந்தோட்டையில் ஒரு நீர்த்தேக்கத்திலும், கண்டி மாவட்டத்தில் உள்ள மூன்று நீர்த்தேக்கங்களிலும், குருநாகல் மாவட்டத்தில் மூன்று நீர்த்தேக்கங்களிலும், மொனராகலையில் இரண்டு நீர்த்தேக்கங்களிலும், பொலனறுவையில் இரண்டு நீர்த்தேக்கங்களிலும், புத்தளம் மாவட்டத்தில் உள்ள இரண்டு பிரதான நீர்த்தேக்கங்களிலும், திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள நான்கு நீர்த்தேக்கங்களிலும், வவுனியாவில் ஒரு நீர்த்தேக்கமும் வான் பாய்கின்றன. குறித்த நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தற்போது திறக்கப்பட்டு வெளியேற்றப்படும் நீரின் அளவு குறைந்தபட்சமாகவே உள்ளது. மண்பிட்டிய பகுதியில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நிலையில் மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நேரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் எதிர்காலத்தில் பெய்யக்கூடிய மழையின் அளவை பொறுத்து வான்கதவுகள் திறக்கப்படும் அளவு மாறுபடக்கூடும் என்று தெரிவித்தார். எனவே குறித்த நீர்த்தேக்கங்களின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் நீர் வெளியேற்றப்படுவது தொடர்பான அறிவிப்புகள் குறித்து அதிக அவதானத்துடன் இருப்பது மிக முக்கியம் என H P S D Herath மேலும் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பரிசின் லாச்சப்பல்.
நாட்டில் அபாய நிலையில் உள்ள பத்தாயிரத்து எண்ணூற்றி பதிமூன்று இடங்களை ஆய்வு செய்ய ஐந்தாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி நான்கு கோரிக்கைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இவ்வாறு கிடைக்கப்பெற்ற கோரிக்கைகளில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதிக்கப்படக்கூடிய இடங்களை ஆய்வு செய்ய சுமார் நாற்பத்தி ஐந்து குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளன. அவற்றில் பன்னிரண்டு குழுக்கள் கண்டி மாவட்டத்திற்கு மட்டும் அனுப்பப்பட்டுள்ளதுடன் இந்த கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்கு உள்ளூர் குழுக்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. மீள்குடியேற்றத்திற்கு திட்டமிடப்பட்ட இடங்களையும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் ஆய்வு செய்யும். டிட்வா சூறாவளி காரணமாக பத்து மீட்டருக்கும் அதிகமான நிலச்சரிவுகள் ஏற்பட்ட ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஓரு இடங்களை செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அடையாளம் கண்டுள்ளது. பத்து மீட்டருக்கும் குறைவான நிலச்சரிவுகள் ஏற்பட்ட பல இடங்கள் உள்ளன என்றும் நிலச்சரிவுகள் மற்றும் பாறை சரிவுகள் ஏற்பட்ட இடங்கள் பல உள்ளன என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நாளை காலை எட்டு மணி வரை அமலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அதன்படி கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு மூன்றாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பதுளை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
பாறை ஒன்று சரிந்து விழுந்ததால் பதுளை மாவட்டத்தின் ஹல்துமுல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாலதோல பின்னலந்த பகுதியில் வசிக்கும் ஆறு குடும்பங்களை சேர்ந்த பதினோரு பேர் இன்று காலை அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர்.
ஹல்துமுல்ல மாலதோல பின்னலந்த கிராமத்திற்கு மேலே அமைந்துள்ள மலைத்தொடரில் இருந்த பெரிய பாறை ஒன்று கீழே சரிந்து வந்ததன் காரணமாக இந்த நபர்களை அவர்களது வீடுகளில் இருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் தற்போது உறவினர்களின் வீடுகளில் தங்கியிருப்பதாகவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வந்து ஆய்வு செய்யும் வரை தமது வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம் என அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இயற்கை அனர்த்தத்தினால் கடுமையாக சேதமடைந்த கிழக்கு ரயில் பாதை முழுமையாக சீரமைக்கப்பட்டு இன்று முதல் ரயில் சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இன்று காலை ஏழு மணிக்கு திருகோணமலையிலிருந்து புறப்பட்ட ரயில் கல்லோயா மற்றும் மாஹோ ஊடாக கொழும்பு கோட்டையை சென்றடையும். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கிழக்கு ரயில் பாதையின் பல இடங்கள் சேதமடைந்தன. இதனால் கடந்த இருபத்தி இரண்டு நாட்களாக பயணிகள் ரயில் உட்பட அனைத்து சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தன. திணைக்களத்தின் துரித நடவடிக்கையினால் இருபத்தி இரண்டு நாட்களுக்குள் ரயில் பாதை சீரமைக்கப்பட்டு இன்று முதல் தினசரி ரயில் சேவைகள் வழமை போல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்னரே திருகோணமலையிலிருந்து சீனகுடா துறைமுகத்தில் உள்ள பிரிமா நிறுவனத்தின் மாவு பொதிகளை ஏற்றிச் செல்லும் சரக்கு ரயில்கள் இயங்க தொடங்கியிருந்தன. தற்போது பயணிகள் சேவையும் இணைந்திருப்பதால் கிழக்கு மாகாண ரயில் போக்குவரத்து முழுமையாக வழமைக்கு திரும்பியுள்ளது.
டிட்வா சூறாவளி காரணமாக நெற்பயிர்கள் அழிவடைந்துள்ளமையால் வரும் காலங்களில் சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
அழிவடைந்த நெற்காணிகளில் மீண்டும் பயிர்ச்செய்கை முன்னெடுக்கப்பட்டால் சிவப்பு அரிசி மற்றும் நாடு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. சம்பா மற்றும் கீரி சம்பா நெல்லினம் அறுவடைக்கு நான்கு மாதங்கள் எடுக்கும். ஆனால் தற்போது மறு பயிரிடுவதற்கு மூன்றரை மாத கால எல்லைக்குள் பலன் தரக்கூடிய சம்பா அல்லது கீரி சம்பா விதை நெல்லினங்கள் கைவசம் இல்லை என அவர் குறிப்பிட்டார். மேலும் நெற்செய்கை மாத்திரமின்றி சோளம், நிலக்கடலை மற்றும் பச்சை மிளகாய் போன்ற ஏனைய பயிர்களும் பாரியளவில் நாசமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அவற்றில் பத்தாயிரம் ஹெக்டேர் சோள பயிர்ச்செய்கை, இரண்டாயிரத்தி பதினொன்று ஹெக்டேர் நிலக்கடலை செய்கை மற்றும் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு ஹெக்டேர் பச்சை மிளகாய் செய்கை பாரியளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக சோளம் போன்ற பயிர்களை மீண்டும் இந்த பருவத்தில் பயிரிட முடியாது எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாணம் பொம்மைவழி பகுதியில் இன்றைய தினம் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், மூடாய் பகுதியைச் சேர்ந்த தாயும் மகளும் மோட்டார் சைக்கிளில் யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளனர். இதன்போது எதிர் திசையிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று முந்தி செல்ல முற்பட்ட வேளை நிலை குலைந்த தாயும் மகளும் மோட்டார் சைக்கிளுடன் நடுவீதியில் விழுந்துள்ளனர். இதன்போது எதிர் திசையிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று முந்தி செல்ல முற்பட்ட வேளை நிலை குலைந்த தாயும் மகளும் மோட்டார் சைக்கிளுடன் நடுவீதியில் விழுந்துள்ளனர். இதன்போது எதிர் திசையில் வந்த யாழ் மாநகர சபையின் கலிபவுசர் அந்த தாயின் தலையின் மீது ஏறி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது சம்பவ இடத்திலேயே குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு ஆண்டு இறுதியில் நீண்ட விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பதினேழு நாள் விடுமுறையும் ஊழியர்களுக்கு ஒன்பது நாள் விடுமுறையும் வழங்கப்பட்டுள்ளது. குறை நிரப்பு பிரேரணையை நிறைவேற்ற நாடாளுமன்றத்தில் இரண்டு சிறப்பு அமர்வுகள் நடத்தப்பட்டன. மேலும் ஜனவரி ஆறாம் திகதி நாடாளுமன்றம் மீண்டும் கூடவுள்ளது. இதற்கிடையில் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு சபாநாயகரின் ஒப்புதலுடன் சிறப்பு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற பணிப்பாளர் இது தொடர்பாக ஒரு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். முன்னதாக இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறாம் திகதிகள் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டன. அதன்படி கடந்த வெள்ளிக்கிழமை முதல் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு ஒன்பது நாள் விடுமுறை அளிக்கப்படும். இந்த சிறப்பு விடுமுறை நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டதாக வட்டாரங்கள் தெரிவித்தன.
தனி நாடே இறுதி இலக்கு என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழக முதலமைச்சரிடம் தெரிவித்திருப்பதன் உள்நோக்கத்தினை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று இ பி டி பி வலியுறுத்தியுள்ளது.
யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் மேற்குறித்த விடயங்களை தெரிவித்தார். மேலும் அண்மையில் தமிழக முதலமைச்சரை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அணியினர் தமிழக கடற்றொழிலாளர்களுக்கும் இலங்கையின் வடக்கு தமிழ் கடற்றொழிலாளர்களுக்கும் இடையில் பாரிய பிரச்சினை இருப்பதாகவும் அதில் தமிழக முதலமைச்சர் தலையிட்டு சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் இரண்டு தரப்பு கடற்றொழிலாளர்களுக்கும் இடையில் பரஸ்பர முரண்பாடு இல்லை. இந்திய கடற்றொழிலாளர்களின் எல்லை தாண்டிய சட்டவிரோத செயற்பாடுகளே பிரச்சினைக்கு மூல காரணமாக இருக்கின்ற நிலையில் உண்மைகளை எடுத்து கூறி எமது கடற்றொழிலாளர் எதிர்கொள்ளும் வாழ்வாதார பிரச்சினையை தீர்க்க வேண்டியதன் அவசியத்தை தமிழக தலைவர்களிடம் வலியுறுத்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவறியுள்ளதுடன் பிரச்சினையின் தீவிரத்தையும் திட்டமிட்டு மறைத்து திசை திருப்பியிருக்கின்றனர் என்று குற்றஞ்சாட்டினார். அதேபோன்று தனிநாட்டினை உருவாக்குவதை இறுதி இலக்கு என்று தமிழக முதல்வரிடம் தமிழ் தேசிய மக்கள் எடுத்துரைத்துள்ளமை விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டமையை சுட்டிக்காட்டியுள்ள இ பி டி பி இதன் உள்நோக்கம் தொடர்பாக குறித்த கட்சியினர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அதிகாரங்களை கிடைத்தால் தனிநாட்டை உருவாக்கி விடுவார்கள் என்று பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை வழங்காமல் தவிர்ப்பதற்கே காரணம் சொல்லப்படும் நிலையில் நடைமுறை யதார்த்தம் பற்றிய சிந்தனையற்ற முட்டாள்தனமான இந்த கருத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு முயற்சிகளுக்கு பாதிப்பினையே ஏற்படுத்தும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழகம் சென்றுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் வெளியிட்ட கருத்துக்களும் நிலைப்பாடுகளும் காலத்துக்கு காலம் தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்து வருகின்ற பொன்னம்பலம் குடும்பத்தினரின் பரவணி பண்பியல்பின் தொடர்ச்சியாகவே பார்க்க வேண்டியிருப்பதாகவும் ஈழத்தமிழர்களின் இருப்பையும் எதிர்காலத்தினையும் கேள்விக்கு உட்படுத்தும் இவ்வாறான செயற்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இ பி டி பி ஊடக செயலாளரினால் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
நுவரெலியா பத்தனை பகுதியில் தேநீர் குடிப்பதற்காக பஸ்ஸில் இருந்து கீழே இறங்கிச் சென்ற இருவர் மீது லொரி மோதி இளைஞன் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார்.
இந்த விபத்து இன்று சனிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. டயகம பிரதேசத்திலிருந்து கண்டி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் தேநீர் குடிப்பதற்காக பத்தனை பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த சந்தர்ப்பத்தில் தேநீர் குடிப்பதற்காக பஸ்ஸிலிருந்து இறங்கி சென்ற இளைஞன் உட்பட இருவர் மீது வேகமாக எதிர் திசையிலிருந்து பயணித்த லொரி மோதியதால் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதோடு இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் கொட்டக்கலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் வட்டவளை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞர் ஆவார். நாத்தாண்டிய பகுதியிலிருந்து நுவரெலியா நோக்கி அரிசி ஏற்றிச் சென்ற லொரி மோதியதாலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை பத்தனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஹிக்கடுவை வேவல பகுதியில் உள்ள கடலில் மூழ்கி வெளிநாட்டு பிரஜையொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை காலை பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர் ஐம்பத்தி நான்கு வயதான பெலாருஸ் நாட்டைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் ஹிக்கடுவை கடலில் நீராடி கொண்டிருந்த போது திடீரென கடலில் அடித்துச் செல்லப்பட்டுள்ள நிலையில் பிரதேசவாசிகள் மற்றும் போலீஸ் உயிர்காப்பு அதிகாரிகளால் மீட்கப்பட்டு பலப்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சடலம் பலப்பிட்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஹிக்கடுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஹிக்கடுவை கடல் அலையில் சிக்கி கடலுக்குள் அடித்துச் செல்லப்பட்ட நாற்பத்தி நான்கு வயதுடைய ரஷ்ய பெண் ஒருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை ஹிக்கடுவை போலீஸ் உயிர்காக்கும் பிரிவினரால் அவர் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
வட இந்தியா முழுவதும் நிலவும் அடர்ந்த மூடுபனி காரணமாக டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன.
விமான நிலையத்தில் தரையிறங்கவிருந்த அறுபத்தி ஆறு விமானங்களும் அங்கிருந்து புறப்படவிருந்த அறுபத்தி மூன்று விமானங்களும் ரத்து செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மூடுபனி தொடர்ந்து சூழ்ந்துள்ளதால் விமானங்கள் குறித்த சமீபத்திய தகவல்களை பெற அந்தந்த விமான நிறுவனங்களை தொடர்பு கொள்ளுமாறு இந்திரா காந்தி விமான நிலையம் இன்று முன்னதாக பயணிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தது. மூடுபனி காரணமாக விமானத்தை செலுத்துவதில் ஏற்பட்டுள்ள இடையூறு காரணமாக பல விமான சேவைகள் தாமதமாகியுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் இன்று விமான நிலையத்தினூடாக பயணிக்கவிருந்த பல பயணிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் டெங்கின் தாக்கம் அதிகரிக்கும் நிலைமை காணப்படுவதனால் மக்களை தமது சுற்றுச்சூழல்கள் தொடர்பில் அவதானமாக செயல்படுமாறு மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் டாக்டர் ஆர் முரளீஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மட்டக்களப்பில் டெங்கின் தாக்கத்தினை கட்டுப்படுத்தும் வகையிலான டெங்கு ஒழிப்பு சிரமதான பணிகள் இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வாவிக்கரை பூங்கா தொடக்கம் கல்லடிப்பாலம் வரையிலான மூன்று கிலோமீட்டர் வடிகான்களையும் வீதியின் மருங்குகளையும் தூய்மைப்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மாநகர சபை, மட்டக்களப்பு தலைமையக போலீசார் இணைந்த இந்த சிரமதான பணியை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது வடிகான்கள் தூய்மைப்படுத்தப்பட்டதுடன் வடிகான்களுக்குள் தமது கழிவு நீரை வெளியேற்றுவோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் வீதிகளின் அருகில் நுளம்பு பெருக்கத்திற்கு ஏதுவான இடங்களும் தூய்மைப்படுத்தப்பட்டன. இந்த சிரமதான பணியின் போது வீதிகளில் காணப்பட்ட பெருமளவான கழிவுப் பொருட்களும் மாநகர சபையினால் அகற்றப்பட்டன.
நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
அதற்கமைய இருபத்தி ஒன்பதினாயிரத்தி நானூறு பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தி இரண்டு பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய இருநூற்றி தொன்னூற்றி ஆறு பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய நூற்றி நாற்பத்தி ஏழு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய இருபத்தி ஏழு பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய முப்பத்தி ஒரு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் செம்பியன்பற்றை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுஜீவன் சுபேசன் அவர்கள் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் பெருமாள் கோவிலடியை பிறப்பிடமாகவும் லண்டன் மீச்சமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தசாமி கமலேந்திரன் தயான் அவர்கள் பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லண்டனில் காலமானார். காலியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஹெலன் சூரிய அவர்கள் இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். இலங்கையை பிறப்பிடமாகவும் ஆஸ்திரேலியா சிட்னியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கமலேஸ்வரி செல்வராஜா அவர்கள் பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.